Hello viewers, Baakiyalakshmi today episode. Gopi ராதிகாவை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ராதிகாக்கு மேலே பாசன்றது இல்லை, அவள் இப்போ கூட என்னை தேடி வரணும்னு நினைக்கவே இல்லைல்ல அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. டேய் சரியா, உன் அப்பா அங்கே ஃபீல் பண்ணிட்டு இருப்பான், போய் அவனுக்கு ஆறுதலாக இருக்கலாம்டா அப்படின்னுவாங்க. அப்புறமா கோபி ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஈஸ்வரி போயிட்டு சமாதானப்படுத்துறாங்க. கோபி, நீ எதுக்குடா இந்த அளவுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? அம்மா கவலைப்படாது இருக்க முடியுமாம்மா? எனக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் தெரியுமா ராதிகாவை, ஆனால் இப்போ ராதிகா இல்லைன்றதை என்னால் ஏற்றுக்கவே முடியலமான்ட்டு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் சரியாக போ போயிடுடா கோபி, கவலைப்படாதடான்ட்டு எவ்வளவோ சமாதானப்படுத்துகிறாங்க. கோபி எல்லாம் அதிலிருந்து வெளியே வர முடியல. அதுக்கப்புறம் சரி ராதிகாவை வச்சு பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு அவங்க இருக்கிற அந்த வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா லாக்காக இருக்கும். அப்புறமா பக்கத்தில் இருக்கவங்க சார் என்ன சார் ஆச்சுன்றாங்க. வீட்டில் இருக்கவங்க பேக்கை தூக்கிட்டு போயிட்டாங்க. அதான் எங்கே போனாங்க? அவங்க வீட்டை காலி பண்ணிட்டாங்க சார், அவங்களுக்கு நீங்கள் என்ன வேணும்னு வாங்க. கோபி சொல்லலான்னு வரும்போது அவங்க ஃபோன் வந்துடும். அப்புறம் கோபி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த லேடி அங்கிறது போயிடுவாங்க. பாக்கியா வராங்க, காலிங் பெல் அடிக்கலான்னு போவாங்க. பாக்கியா அவங்க வீட்டை காலி பண்ணிட்டாங்களா, என்ன சொல்றீங்கன்னு வாங்க. ஆமான்னு ராதிகா கால் பண்ணாங்க, சுவிட்ச் ஆஃப் வருது. அதுக்கப்புறமா பாக்கியா போகிறாங்க. ஒரு நிமிஷம் பாக்கியா, என்னோட நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கூட கேட்கல. இல்லை இங்கே பாருங்க, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தானே, நீங்கள் இப்படி ஒரு தப்பை பண்ணதுனால தானே அவங்க இந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சமாச்சும் உங்கள் பொண்டாட்டியை பற்றி யோசிச்சிருக்கணும் நீங்கள், ஆனால் யோசிக்காத நீங்கள் கஷ்டப்படுத்திட்டீங்க, அதுக்கு யார் என்னங்க பண்ணலாம் அப்படின்றாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படி ராதிகா கிட்ட பேசினா தயவு செஞ்சு என்கிட்ட சொல்லு பாக்கியா, எனக்கு ராதிகா மேலே ஞாபகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறமா வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து செல்வி ராதிகா தான் கால் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி பேசுக்கான்றாங்க. ராதிகா வீட்டுக்கு போனீங்களா? ஆமாம், உங்களுக்கு கால் பண்ண சுவிட்ச் ஆஃப்னு வச்சு. ஏன் ராதிகா இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்கன்றாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருந்திருக்கலாம் ராதிகா. இப்போ நீங்கள் வீட்டை விட்டு போகணுன்னு என்ன அவசியம், எங்கே இருக்கீங்க அதை மட்டும் கேட்காதீங்க, ஏதோ ஒரு இடத்துக்கிட்ட போய்கிட்டு இருக்க, ஆனால் இனிமேல் நீங்கள் என்னை பற்றி யோசிக்க வேண்டான்றாங்க. அப்பப்போ நீங்கள் கால் பண்ணுங்கன்றாங்க. அப்புறம் கோபி வந்து ராதிகா கிட்ட பேசிட்டேன்னு ஆமான்னுவாங்க. கூட நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு வாங்குவாங்க. அதுக்குள்ளே ராதிகா ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. கோபியோட வந்து பண்ணுவாங்க. ஆனால் கோபியோட ஃபோன் பண்ண உடனே வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க ராதிகா அவங்களோட ஃபோனை. கோபி ஃபீல் ஆகுறாங்க, ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டா என்ன சொன்னா அவங்க எங்கேயோ ஒரு இடத்துல போகிறாங்களா அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. சரி அவன் நல்லா இருந்தா சரின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. கோபி என்கிட்ட பேசுறது கூட ராதிகாவுக்கு விருப்பம் இல்லைல்ல அப்படின்ட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ஈஸ்வரி வராங்க. அத்தை இந்தாங்க அத்தை காஃபி குடிங்கன்றாங்க. ஈஸ்வரி ஏதோ ஒரு நினப்பில் இருக்காங்க. என்னாச்சு, என் புள்ள ஒன்று போனால் ஒன்று அவனுக்கு பிரச்சனையாக வந்துக்கிட்டு இருக்கு, இந்த அளவுக்கு என் பையன் கஷ்டப்படுறான், அந்த ராதிகா இப்படி பண்ணிட்டு போயிட்டா என் பையனன்றாங்க. அத்தை நீங்கள் நினைக்கிறது தப்பு, ஏன்னா உங்கள் புள்ள பண்ணது தப்பு இல்லையா அத்தைன்றாங்க. உங்கள் பையன் பண்ணது தப்பு தான், நீங்கள் எப்படி வந்து ராதிகாவை மட்டும் நீங்கள் குறை சொல்லலாம் அத்தைன்றாங்க. ராதிகாவை மட்டும் நீங்கள் குறை சொல்லக்கூடாது, நீங்கள் எல்லாரை பற்றி யோசிக்கிறீங்க, கொஞ்சமாச்சும் அவங்க நிலைமையிலேருந்து யோசிக்கணும், உங்கள் பையனை மட்டும் மட்டும் யோசிக்காதீங்க அப்படின்ட்டு அவங்களுடைய அத்தைக்கிட்ட பாக்கியா சண்டை போடுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.